வீட்டு முன்னாடி நின்னுட்டு இருந்த காய்கறி கடைக்கு சாவித்ரி காய்கறி வாங்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச தூரத்துல கையில பொட்டியோட கண்ல கண்ணீரோட Anamika வேகமா வந்துட்டு இருந்தத பார்த்தாங்க. செல்வா, அவர் வீட்ல இல்ல, பணம் நாளைக்கு வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னதும் செல்வா வண்டியை எடுத்துக்கிட்டு போயிட்டான். பெட்டியை எடுத்துக்கிட்டு Anamika வீட்டுக்கு வந்தா. சாவித்ரி Anamika வ வாசல்லயே நிப்பாட்டினாங்க. என்னடி இது, சொல்லாம கொல்லாம பொட்டி படுக்கை எடுத்துட்டு வந்திருக்க? உன் மாமியார் வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொன்னதும் Anamika அழுதுகிட்டே கூட கோபத்தோட, பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா, எப்படி இருக்க, என்ன இருக்க, என்னாச்சுன்னு கேட்காம மாமியாக்காரி நல்லா இருக்காளான்னு கேக்குறியேம்மா, நீ எல்லாம் என்ன பெத்த அம்மாவா இல்ல ரோட்ல இருந்து என்ன தூக்கிட்டு வந்தியா? என்னடி இது, வாய்க்கு வந்தபடி என்னென்னமோ பேசிக்கிட்டே போற. சரி அதை விடு, நீ எப்பவாவது ஒரு நாள் ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை வந்தா பரவாயில்ல, அப்ப உன்கிட்ட சந்தோஷமா எப்படி இருக்க அப்படின்னு உன்னையே தானடி கேப்பேன். என்னம்மா சொல்ல வர அப்படின்னா, மாசத்துக்கு ரெண்டு தடவை என் மாமியார் கிட்ட சண்டை போட்டுட்டு பொட்டிய தூக்கிட்டு உன் வீட்டுக்கு வந்துடுறாங்கறியா? இன்னும் நினைக்கிறதுல என்னடி இருக்கு Anamika, அதுதானே நிஜம். ஐயோ அம்மா, முதல்ல என் மாமியார் வீட்டுக்கு சப்போர்ட் பண்றத நிறுத்து. என் மாமியார் வீட்ல என்ன நடக்குதுன்னு உனக்கு ஏதாச்சும் தெரியுமா? எல்லா மாமியார் வீட்ல நடக்கிறது தான் உன் அத்தை வீட்லயும் நடக்குது. அதையும் தாண்டி நடக்குதுமா. அதையும் மீறியா அப்படின்னா ஏதாவது வியாதி நடக்குதா என்ன? எல்லாருக்கும் கொரோனா வந்துருச்சா? இது ரெண்டும் இல்லனா வீட்ல எவனாவது பாம் போட்டானா? புதுசா என்ன நடக்குது? ஒவ்வொரு வீட்ல நடக்கிற மாதிரி மாமியார் மருமக சண்டை நடக்குது. எல்லா இடத்துலயும் நடக்கிற மாதிரி வீட்டுக்கு வீட்டு வாசப்படியும் இருக்கு. அந்த வாசல் இருக்கிற வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் என் தலை மேலதான் விழுது. வேலையா செஞ்சு செஞ்சு என் கை ரெண்டும் வலிக்குதுமா. ஐயோ அம்மா, கை வலிக்குதுன்னு சொல்லிருந்தா உங்க அப்பா கிட்ட சொல்லி தெரிஞ்ச ஃபார்மசில போய் மருந்து வாங்கிக்கிட்டு நானும் உங்க அப்பாவும் வந்திருப்போம்ல. இதுக்கு போய் பொட்டிய தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வந்துடுறதா? என் கவலை உனக்கு புரியவே புரியாது. அப்பா எங்க இருக்காருன்னாவது சொல்லு. உங்க அப்பா மார்க்கெட் வேலைக்காக சிட்டிக்கு போயிருக்காரு, ராத்திரி தான் வருவாரு. சரி, சிக்கன் கடைக்கு போயிடு, ஒரு கிலோ சிக்கனை வாங்கிடு, வீட்டுக்கு வந்து பிரியாணி செய், எனக்கு ரொம்ப பசியா இருக்குமா. செய்யறனேம்மா, மருமகனையும் கொஞ்சம் வர சொல்லு, ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அப்படியே வண்டியில போவீங்கல்ல அப்படின்னு அம்மா சாவித்ரி சொன்னதும் Anamika வுக்கு அத கேட்டதும் அழுகையா வந்தது. அம்மாவையே பாத்துக்கிட்டு, வீட்டுக்குள்ளேயாவது கூப்பிடுவியாமா? மருமகனோட வந்திருந்தேனா ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் சகல விதமான மரியாதையையும் செஞ்சிருப்பேன். ஆனா நீ பெட்டிய தூக்கிக்கிட்டு வந்திருக்க. இப்ப நீ என்ன என்ன செய்ய சொல்ற? வீட்டுக்குள்ள போறதா இல்ல அப்பாக்கு ஃபோன் பண்ணி சொல்றதா? இப்போதைக்கு வீட்டுக்குள்ள போ, போயே அவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லு, மாப்பிள்ளைய தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னதும் Anamika வீட்டுக்குள்ளார போனா. சாவித்ரி சிக்கன் வாங்கறதுக்கு மார்க்கெட்டுக்கு போனாங்க. அன்னைக்கு ராத்திரி டைனிங் டேபிள்ல ரமேஷும் பிரசாதும் சாப்பிட உட்கார்ந்தாங்க.
சாரதா அவங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க.
சாரதா, நீயும் உட்கார, மருமக போட போறா.
இனிமே எங்க மருமக பொட்டிய தூக்கிக்கிட்டு அவ தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டாளே அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் கொஞ்சம் யோசிச்சு பார்த்து,
என்னது, பொட்டிய தூக்கிக்கிட்டு மருமக அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? என்ன ஆச்சு? மருமகள என்ன சொன்ன நீ?
இது ரொம்ப நல்லா இருக்கே, அவ பொட்டிய தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டாள்னா தப்பெல்லாம் என் பேர்லயா?
ஆமா சாரதா, அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்தவ. சில விஷயங்கள் அவளுக்கு தெரியும், சிலது தெரியாம போகும். நம்ம தான் அவளுக்கு பொறுமையா சொல்லி கொடுத்தாகணும். அதை விட்டுட்டு கோவப்படக்கூடாது. அப்பா, எனக்கு தெரிஞ்சு இதுல அம்மாவோட தப்பு எதுவும் இல்லப்பா. மருமகளா வந்தாள்னா இந்த வீட்டு பழக்க வழக்கத்தை அவள தான் கத்துக்கணும். மகாராணி மாதிரி உட்காந்துக்கிட்டு எனக்கு இது தெரியாது அது தெரியாதுன்னு சொன்னா சரியா போச்சு. ஒரு பக்கம் இவன், இன்னொரு பக்கம் நீ, ரெண்டு பேரும் சேர்ந்து மருமகளை பேக் பண்ணி அனுப்பியே அனுப்பிட்டீங்க போல இருக்கே. எனக்கு சாப்பாடே வேண்டாம்.
இது நல்லா இருக்கேங்க, கோவம் வந்தா திட்டிட்டு போங்க, சாப்பாடு வேணான்னு எந்திரிச்சா எப்படி?
ஆமாப்பா, அவ போனானா போயிட்டாதான். இப்ப நீங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்றதுனால போனவ திரும்ப வந்துடவா போறா? டே ரமேஷா, எதுக்காக இந்த மாமியாரும் மருமகளும் சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போடுறாங்க? எதனால அவ பொட்டிய தூக்கிக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறான்னு உனக்கு தெரியுமா? இதுல என்னப்பா இருக்கு? உங்க மருமகளுக்கு சீரியல் பைத்தியம், ஹம், உங்க அம்மாவுக்கு சாப்பாடு பைத்தியம். உங்க மருமகளுக்கு எப்பவுமே டிவிய பாத்துக்கிட்டே தான் இருக்கணும். உங்க அம்மாக்கு எப்பவுமே கையில ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சோறு இருந்துட்டே இருக்கணும். ஃபோன்ல இன்கமிங் அவுட் கோயிங்லாம் ஃப்ரீங்கிறதுனால உங்க மருமக அவ ஃப்ரெண்டு அஞ்சலிக்கு நடந்த சீரியல்ல உள்ள பிரச்சனையெல்லாம் ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் வேலை. உங்க அம்மாவுக்கு யாரு என்ன சமைச்சா அதை எப்படி சமைச்சான்னு பாக்குறது தான் வேலை. இந்த பக்கம் டிவிய ஆஃப் பண்ண மாட்டேன்னு மருமக சண்டை போடுறா. திங்கறத நிறுத்தவே மாட்டேங்கிறது உங்க அம்மாவோட வாதம்.
மருமகளே, இது சாப்பிடணும் போல இருக்கு செஞ்சு தாமான்ன, அதுக்கு மூஞ்சில அடிச்ச மாதிரியா பேசுவா? டிவிய விட்டு எந்திரிக்கவே இல்ல. மறுபடியும் ஞாபகப்படுத்தினேன், இந்த சீரியல் முடிஞ்சதும் செஞ்சு தரேன்னு சொன்னா. நான் மறுபடியும் சொன்னேன். கோவம் வந்து ஒரே அடியா நான் சமைக்கவே மாட்டேன்னுட்டா. எனக்கு கோவம் வந்தது, டிவிய ஆஃப் பண்ணிட்டு ரிமோட்டை புடுங்கிக்கிட்டேன்.
Anamika வுக்கு கோவம் வந்து பொட்டி எடுத்துக்கிட்டு போயிட்டா. இப்போ உங்களுக்கு என்னப்பா புரிஞ்சுது? இவங்க ரெண்டு பேர்ல யாரோட இதுவும் தப்பும் இல்ல, சரியும் இல்ல. அதுக்காக இந்த பிரச்சனைய அப்படியே விட்டுடவும் முடியாது. இதுக்கு ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணுமே. இதுக்கு தீர்வுன்னெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா. Anamika டிவி பாக்கறத குறைச்சுக்கணும். இல்லடா, உங்க அம்மா தான் திங்கறத குறைக்கணும்.
அதெல்லாம் என்னால முடியாது. திங்கறது என் கூட பொறந்தது. திடுதிப்புன்னு அதை நிறுத்துன்னு சொன்னா என்னால முடியாது. நீங்க யாரையாவது திருத்தணும்னு நினைச்சா உங்க மருமகளை திருத்துங்க, என்ன விடுங்க அப்படின்னு டைனிங் டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள் காலையில வீட்டு வாசல்ல மாமியாரும் மருமகளும் சாரதா Anamika உட்கார்ந்திருந்தாங்க. அவங்க முன்னாடி வேக வச்ச முட்டைகள் இருந்தது. அத பார்த்து சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. மனசுக்குள்ள, அடடா, நம்ம நம்ம சாப்பாட்டு ராணின்னு காட்டலாம். நம்ம தான் ஜெயிக்கணும். மருமகள ஓட ஓட விரட்டலாம் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா Anamika பயந்துகிட்டே இருந்தா. ஐயையோ, இந்த வேக வச்ச நூறு முட்டைய எப்படி சாப்பிட்டு முடிப்பேன்? இத சாப்பிடல அத்தைக்கு புடிச்ச மாதிரி நான் நல்ல மருமகளா வேற நடந்துக்கணும். அது என்னால முடியாது. என்ன ஆனாலும் சரி, இந்த நூறு முட்டையையும் நான் சாப்பிட்டு இந்த சேலஞ்சுல கண்டிப்பா வின் பண்றேன். அப்ப இந்த அத்தைய வச்சுக்கிறேன் அப்படின்னு Anamika நினைச்சா. ரெண்டு பேர்கிட்டயும் பிரசாத் வந்து நிபந்தனைய சொன்னாரு.
இங்க பாருங்க சாரதா, Anamika, நான் சொல்றத ரெண்டு பேரும் கவனமா கேட்டுக்கோங்க. இந்த நூறு முட்டை சாப்பிடுற சேலஞ்ச உங்களுக்காக தான் போட்டேன். இதுக்கு நீங்களும் ஒத்துக்கிட்டீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ரெண்டு பேரையும் அதுக்கு நான் பாராட்டுறேன். யார் இந்த சேலஞ்சுல ஜெயிக்கறாங்களோ அவங்க தான் ராணி. அவங்க சொல்றத கேக்கணும். அது மட்டும் கிடையாது, இந்த வீட்ல எல்லாமே அவங்களுக்கு தகுந்த மாதிரி தான் நடக்கும்.
டே தம்பி ரமேஷா, நான் ரெடி. மாமா, நான் கூட ரெடியா தான் இருக்கேன். இப்போ பிரசாத் போட்டிய ஆரம்பிச்சாச்சுங்கிற மாதிரி விசில் அடிச்சாரு. மாமியாரும் மருமகளும் கோழி முட்டைய சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மாமனார் பிரசாத் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு. பையன் ரமேஷ் அம்மாவுக்கு தன்னோட சப்போர்ட்ட கொடுத்துட்டு இருந்தான்.
சாப்பிடுமா சாப்பிடு, கடகடன்னு கண்ண மூடிட்டு அடிமா. முட்டை மண்ணிங்கிற பேர எப்படியாவது நீதாம்மா எடுக்கணும். சாப்பிடுறது தான் உனக்கு லெஃப்ட் கையில வருமே. உன் மருமகள கைக்குள்ள போடணும்னா முட்டைய எடுத்து வாய்க்குள்ளார போடுமா.
அப்படின்னு ரமேஷ் என்கரேஜ் பண்ணான். சாரதா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. முட்டை மேல முட்டை போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கறதால சாரதாவோட வாய் குண்டாயிடுச்சு. பிடிக்கலனாலும் Anamika வேக வேகமா முட்டைகளை சாப்பிட்டுட்டு இருந்தா. Anamika வுக்கு மாமனார் பிரசாத் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாரு.
அம்மா மருமகளே, நீ தான் ஜெயிக்கணும், நீ தான் ஜெயிப்ப. உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்குமா. இந்த வீட்ல உனக்கான உரிமைகளை நீ பெறணும்னா இன்றே சாப்பிட வேண்டும் முட்டை. வாழ்க்கையில நீ கத்துக்கிட்ட அத்தனை திறமையையும் இந்த முட்டைய சாப்பிடுறதுல காட்டணும்.
அப்படின்னு பிரசாத் சத்தமா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அப்போ மருமக Anamika வுக்கு மாமனார் சொன்ன வார்த்தைகளெல்லாம் ஞாபகம் வந்தது. மனசுக்குள்ளாரையே, எனக்கு பின்னாடி கொஞ்ச தூரத்துல குழிய வெட்டினன்னு சொல்லி அத்தை பாக்காதப்போ மாமா என்கிட்ட சொன்னாரு இல்லையா, அது இப்பதான் ஞாபகம் வருது. உடனே அதை செஞ்சாகணும் அப்படின்னு நினைச்சு கோழி முட்டையை எடுத்து சாப்பிடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணி பின்னாடி தூக்கி போட்டுட்டு இருந்தா. சாரதாவும் ரமேஷும் பாக்காதப்ப Anamika முட்டைய பின்னாடி தூக்கி போட்டுட்டே இருந்தா. அந்த முட்டை உருண்டுகிட்டே போய் குழியில விழுந்துச்சு. இப்படி Anamika ஒன்னு சாப்பிட்டாள்னா ரெண்டு மூணு முட்டைய குழியில தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தா. சீக்கிரமாவே Anamika வோட முட்டைகள் எல்லாமே தீந்து போச்சு. சாரதா மட்டும் நிஜமாவே முட்டைக்கு மேல முட்டை சாப்பிட்டுட்டு இருந்தா. ரமேஷ் கூட அப்பப்ப திருட்டுத்தனமா சில முட்டைகளை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். ஆனாலும் இப்படி ரெண்டு பேரும் மாங்கு மாங்குன்னு நடத்தின போட்டியில Anamika வின் பண்ணிட்டா. அது மட்டும் கிடையாது, இந்த கோழி முட்டை சாப்பிடுற போட்டியில ஜெயிச்சதால வீட்ல அவளோட உரிமைய மீட்டெடுத்துக்கிட்டா.
சந்தோஷமா நாள் பூரா டிவி பாப்பா. அப்ப வரைக்கும் டிவி பார்க்கணும்னா மாமியாரோட பெர்மிஷன் வேணும். அவங்க சொல்ற வேலையெல்லாம் முடிச்சிட்டு அவங்க சொல்ற டிவி ப்ரோக்ராம தான் பார்த்தாகணும் Anamikaக்கு. ஆனா இப்போ அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தன்னோட உரிமையை மீட்டு எடுத்துக்கிட்டதுனால Anamika அவ நினைச்ச நேரத்துல டிவிய பாப்பா, அவ நினைச்ச நேரத்துல சாப்பிடுவா, தூங்குவா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பெட்ரூம்ல இருந்து பிரசாத் சாரதாவோட கைய பிடிச்சிட்டு ஹாலுக்கு கூட்டிட்டு வந்தாரு. என்னங்க இது, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு புதுசா என் கைய புடிச்சிட்டு பெட்ரூம்ல இருந்து ஹாலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கீங்களே, ஏதாவது விசேஷமா என்னங்க?
தக்காளி பண்டத்த போட்டு எனக்கு மிகப்பெரிய லாபத்த வாங்கிக் கொடுத்த இல்லையா, அதுக்கு தான் உன் கைக்கு ஒரு சின்ன கிஃப்ட் குடுக்கலான்னு.
கிண்டல் பண்ணதெல்லாம் போதுங்க.
ஐயோ சாரதா, நான் கிண்டல் ஒன்னும் பண்ணல, சீரியஸா இருக்கறேனே.
இது கூட தெரியாத காட்டுவாசி பொம்பளைன்னு நினைச்சிட்டீங்களாங்க என்ன பார்த்து? நல்லது எது கெட்டது எது உலக அறிவெல்லாம் தெரியும் எனக்கு.
உலக அறிவு இருந்தா மட்டும் போதாதுமா, அத சரியா பயன்படுத்தணும். அப்பதான் எல்லாத்துக்கும் பலன் கிடைக்கும்.
நீங்க எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க ஒத்துக்கலனாலும் நான் விவசாயி பொண்ணுதான். எந்த பண்டத்தை எப்ப போடுறதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதுக்கு தான் தக்காளிய போட்டேங்க. தக்காளியோட விலை சரிஞ்சு போய் தக்காளி மொத்தமும் கிணத்துக்கு பக்கத்துல இருக்க கூடையில இருக்கு. அதுக்கு தானே இப்ப நீங்க இவ்ளோ கிண்டல் பண்றீங்க
சாரதா, நீ எதுவும் பேசாம அந்த சோஃபால போய் உட்காரு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா சோஃபால போய் உட்கார்ந்துக்கிட்டாங்க.
நான் போய் இதோ வந்துடுறேன். அசையாத, இப்படியே உக்காந்துகிட்டு இரு.
சரிங்க, இங்கேயே உட்கார்ந்திருக்கேன் அப்படின்னு சாரதா சொன்னதும் பிரசாத் அங்க இருந்து வெளியில போயிட்டாரு. மருமக Anamika கிச்சன் வாசல்ல நின்னுக்கிட்டு ஹால்ல சோஃபால உட்கார்ந்துகிட்டு இருந்த மாமியாரையே பாத்துக்கிட்டு இருந்தா. மாமா அப்படி அத்தைக்கு என்ன கொடுக்க போறாருன்னு தெரியலையே. இன்னைக்குன்னு பார்த்து அவரு பெட்ரூம்ல இருந்து அத்தை கைய பிடிச்சு கூட்டிட்டு வந்தாரு. சோஃபால உட்கார வச்சது மட்டும் இல்லாம அத்தைக்கு மாமா போய் கிஃப்டெல்லாம் தரேன்னு சொன்னாரே. அவங்க வாழ்க்கையில இன்னைக்கு ஏதாவது முக்கியமான நாளா இருக்கணும். பாக்கலாம் வெளியில போன மாமா அத்தைக்காக என்ன கொண்டு வந்திருக்காருன்னு அப்படின்னு நினைச்சு சாரதாவை பாத்துக்கிட்டே நின்னுகிட்டு இருந்தா. வெளியில போயிருந்த பிரசாத் துணிகள் இருந்த ஒரு டப்ப கொண்டு வந்து சாரதா கையில கொடுத்தாரு. கிச்சன்ல நின்னுக்கிட்டு இருந்த Anamika குழப்பத்தோட சாரதா கையில இருக்கிற துணிய பார்த்தா. சாரதா அத பார்த்த உடனேயே, என்னது இது, துணியால எதையோ மூடி கொண்டு வந்து என் கையில கொடுத்திருக்காரே, ஒருவேளை இது தக்காளியா இருக்குமோ என்னவோ, இன்னைக்கு இவரு வினோதமா நடந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சு பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த பிரசாதையே பார்த்தாங்க. கிச்சன்ல நின்னுட்டு இருந்த Anamika மனசுக்குள்ளார நினைச்சா, கிஃப்ட்னு பார்த்தா மாமா எதையோ மூடி கொண்டு வந்து கொடுத்திருக்காரே, அதுக்குள்ள அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு அதையே பாத்துக்கிட்டு இருந்தா. தனக்கு எதிர்ல நின்னுட்டு இருந்த பிரசாத பார்த்து சாரதா கேட்டாங்க, என்னங்க இது, எதையோ துணியால மூடி கொண்டு வந்து என் மேல வச்சிருக்கீங்க, இது ரொம்ப வெயிட்டா இருக்கு, என்னால இதோட வெயிட்ட தாங்க முடியல, இதுல என்ன இருக்குன்னு சொல்லுங்க, இல்ல எடுங்க, இப்படியே பாத்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
பையன் வரேன்னு சொல்லிருக்கான் சாரதா, அது வரைக்கும் காத்திருப்போம். நான் உனக்கு கிஃப்ட் குடுக்கற மாதிரி அவனும் மருமகளுக்கு ஏதோ குடுக்கறேன்னா, அதனால காத்துக்கிட்டு இருக்கலாம்.
அப்படின்னு பிரசாத் சொன்னதும் Anamika ஆச்சரியப்பட்டு மனசுக்குள்ளாரையே நினைச்சா, மாமா சொல்றது நிஜம்தானா? அவர் எனக்கு கிஃப்ட் கொடுக்க போறாரா? ஆனா இத பத்தி எதுவுமே சொல்லலையே, என்னவா இருக்கும்? ஓஹோ, ஒருவேளை சர்ப்ரைஸ் கொடுக்க போறாரு, நம்மளும் ஒண்ணும் தெரியாத மாதிரி இருப்போம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஸ்டவ் கிட்ட வந்தா. சமையல் பண்ண ஆரம்பிச்சான். ஹால்ல இருந்த சாரதா மடியில இருந்த கூடையோட கனம் தாங்காம கடுப்பா சொன்னாங்க, என்னங்க இது, நான் பாட்டுக்கு எங்கேயோ பெட்ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருந்திருப்பேன், என்ன தர தரன்னு கூட்டிட்டு வந்து கிஃப்ட் தரேன்னு சொல்லிட்டு இப்படி இத குடுத்துட்டீங்களே, இதோட வெயிட் வேற தாங்கல, இதுக்கு மேல என்னால உட்கார முடியாது, நான் எந்திரிக்கிறேன், வேணும்னா பையன் வரும்போது சொல்லுங்க, வந்து உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ரமேஷ் அந்த இடத்துக்கு வெளியில இருந்து பேக் பண்ண இன்னொரு பாத்திரத்தை கொண்டு வந்திருந்தான்.
அப்பா, நான் வந்துட்டேன்.
அப்படின்னு சொன்னதும் பையன் ரமேஷ பார்த்த பிரசாத்,
சாரதா, அப்படியே உட்காந்துரு, பையனும் வந்துட்டான். அவன் போயி மருமகள கூட்டிக்கிட்டு வருவான். அது வரைக்கும் நீ இங்கேயே உட்காந்துரு. கலக்கலான கிஃப்ட் குடுப்பான். என்னப்பா? ஆமாம்பா, நான் கொடுத்த கிஃப்ட பார்த்ததுக்கு அப்புறமா Anamika தரையிலேயே நிக்க மாட்டா, வானத்துல தான் பறப்பா. உட்காந்துருங்கம்மா, நான் போயி உங்க அன்பான மருமகள கூட்டிட்டு வரேன்.
எனக்கு என்னவோ எதுவும் சரிப்படல, ஏதோ நடக்க போகுது
ஒன்னும் நடக்க போறதில்லம்மா, நீ உட்காந்துரு. மகன் போய் மருமகள கூட்டிட்டு வரட்டும்.
அப்படின்னு சொன்னதும் சாரதா அமைதியானாங்க. ரமேஷ் கிச்சனுக்குள்ள போனான்.
Anamika, சமையல் முடிஞ்சிருச்சா?
ஆ, ஆயிட்டே இருக்குங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
எனக்கு நீ தான் வேணும். ஒரு அஞ்சு நிமிஷம் சோஃபால வந்து உட்காரு.
அது இல்லங்க, கிச்சன்ல எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு
நான் சொல்றத கேளம்மா. என் வேலை முடிஞ்ச உடனே அனுப்பிடுறேன். நீ வந்து சமையல ஆரம்பிச்சுக்கோ.
அப்படின்னு சொல்லிட்டு Anamika வையும் கூப்பிட்டுக்கிட்டு ஹால்ல உட்கார்ந்துட்டு இருந்த சாரதா கிட்ட வந்தான்.
இப்படி வந்து அம்மா பக்கத்துல உட்காரு Anamika.
அப்படின்னு சொன்னதும் மருமக போய் சாரதா பக்கத்துல உட்காந்துக்கிட்டா. ரமேஷ் லேட் பண்ணாம அவன் பேக் பண்ணி கொண்டு வந்த பாத்திரத்தை Anamika மடியில வச்சான். அது பயங்கர வெயிட்டா இருந்துச்சு. Anamika தன்னோட மனசுல குழப்பத்தோட நினைச்சுக்கிட்டா, இந்த பாத்திரத்துல இருந்து தோசை மாவு வாசனை வருதே அப்படின்னு நினைச்சா.
மாமியாரும் மருமகளும் இப்போ கண்ண மூடிக்கோங்க. நான் ஒன் டூ த்ரீ எண்ணுவேன். மூணு எண்ணுனதும் கண்ணு திறங்க.
அப்படின்னு சொன்னதும் மாமியாரும் மருமகளும் கண்ணை மூடிக்கிட்டாங்க.
One two த்ரீ.
அப்படின்னு சொன்னதும் உடனே மாமியாரும் மருமகளும் கண்ணு திறந்தாங்க. சாரதா மடியில இருந்த பாத்திரத்துல தக்காளி, Anamika மடியில இருந்த பாத்திரத்துல தோசை மாவு இருந்துச்சு. அத பார்த்து மாமியாரும் மருமகளும் ஆச்சரியப்பட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டு அப்பா புள்ளைய பார்த்தாங்க. சாரதாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்னங்க இதெல்லாம்?
பாக்கும்போது ரெண்டு பேருக்கும் தெரியலையா?
என்கிட்ட இருக்கிறது தக்காளி, அவ மடியில இருக்கிறது தோசை மாவு. ஆமாங்க, இப்ப எதுக்கு தோசை மாவை கொண்டு வந்து என் மடியில வச்சீங்க?
நான் சொல்றத கேக்காம நீ பாட்டுக்கு தக்காளிய போட்ட, தக்காளி விலை சரிஞ்சு போயிடுச்சு. சாப்பாடு சாப்பிடாம மூணு வேளையும் தக்காளியே சாப்பிடுறதா? என்ன செஞ்சா இந்த தக்காளி நமக்கு லாபத்த கொண்டு வரும்னு நீ சொல்லு.
அப்படின்னு பிரசாத் கேட்ட கேள்விக்கு சாரதா கிட்ட பதிலே இல்ல. தலை குனிஞ்சுட்டாங்க. Anamika அப்பாவியா ரமேஷ் முகத்த பார்த்தா.
நீ என்ன Anamika, எதுவும் தெரியாத மாதிரி முகத்த அப்பாவியா வச்சுட்டு பாக்குற? நான் எவ்ளோ சொன்னேன், சுத்தி சுத்தி ஏகப்பட்ட டிஃபன் கடைங்க இருக்கு, இப்போதைக்கு டிஃபன் கடை போட்டா அது நமக்கு நஷ்டம் தான் கொடுக்கும்னு சொன்னேன்ல. நீ சொல்றத கேட்டியா? இப்ப பாரு என்னாச்சுன்னு.
புத்தி வந்துருச்சுங்க. இனிமே நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன். வீட்டை விட்டு வெளிய கூட போக மாட்டேங்க.
இவ்ளோ நாள் செலவு பண்ண செலவு திரும்பி வருமா Anamika?
அதுக்கு தான் எனக்கு புத்தி வந்துருச்சேங்க.
சாரதா, மருமகளுக்கு புத்தி வந்துருச்சாம், அப்புறம் உனக்கு எப்படி?
எனக்கு கூட புத்தி வந்துருச்சுங்க. இனிமே நீங்க சொல்லாதத செய்ய மாட்டேன்.
இப்படி நீ சொல்லிட்டதுனால மட்டும் உன்னை விட்டுடுவேன்னு நினைக்காத சாரதா. மருமக நூறு ரூபால தப்பு பண்ணா நீ ஆயிரம் ரூபால தப்பு பண்ணிருக்க. இப்ப அந்த பணத்தை எப்படி திரும்ப எடுக்கிறது, எப்படி சம்பாதிக்கிறது? யோசிச்சு சொல்லு. வாடா போலாம்.
அப்படின்னு சொல்லி ரமேஷ கூப்பிட்டுக்கிட்டு பிரசாத் அங்கிருந்து போயிட்டாரு. என்ன அத்த, இவ்ளோ நாளா நல்லா இருந்தாரு, இன்னைக்கு என்னமோ வில்லன் மாதிரி பேசுறாரே மாமா. வாய மூடு. யார பத்தி யார்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னு புரியுதா? என்கிட்டயே நீ அவரை வில்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கியே. சாரி அத்த. சரி அதை விடு. அவங்க ரெண்டு பேர் கோவத்துலயும் ஒரு நியாயம் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு குடுக்கறாங்க. அத நம்ம இப்படி வீணாக்குனா அவங்களுக்கு கோவம் தானே வரும். நீ ஏதாவது செஞ்சு யோசனை பண்ணி சொல்லு. எங்க தக்காளியும் விலைக்கு போகணும், உன் தோசையும் விலைக்கு போகணும் அப்படின்னு மாமியாரும் மருமகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க ஹரிஷும் பவ்யாவும் அவங்க கிட்ட வந்தாங்க. பாட்டியம்மா, நீயும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருந்தத நானும் தங்கச்சியும் கேட்டோம். எனக்கும் அண்ணனுக்கும் ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்கு. இந்த ஐடியாவை ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மம்மி. அது என்ன யோசனைடா? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து டொமேட்டோ தோசைய செய்யுங்க, அது புதுசா இருக்கும்ல அப்படின்னு அவளுக்கு வந்த ஐடியாவை சொன்னா பவ்யா. ஆமாம்மா, தங்கச்சி சொன்ன மாதிரி நீயும் பாட்டியும் சேர்ந்து ஒரு நல்ல டிஃபன் சென்டர் போடுங்க, அதுல டொமேட்டோ தோசை போடுங்க அப்படின்னு சொன்னதும் மாமியாருக்கும் மருமகளுக்கும் சந்தோஷம் தாங்கல. குழந்தைங்க சொன்ன ஐடியா பயங்கர சூப்பரா இருந்தது.
பசங்களா, உங்க ஐடியா சூப்பர்டா அப்படின்னு குழந்தைங்க ரெண்டு பேரையும் பாராட்டுனாங்க. கண்டிப்பா இந்த ஐடியா ஒர்க் அவுட் ஆகும்னு தோணுச்சு. இவங்க சொன்ன யோசனைய உடனடியா அமல்படுத்தணும் அப்படின்னு ரெண்டு பேரும் முடிவெடுத்தாங்க. மறுநாளே மாமியாரும் மருமகளும் டொமேட்டோ தோசை கடைய போட்டாங்க. நாள் போக போக அந்த டொமேட்டோ தோசை கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வர ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்ல, அவங்களோட தோசை எங்க பார்த்தாலும் ஃபேமஸ் ஆச்சு. இந்த டொமேட்டோ தோசை கூடவே தக்காளியால செஞ்ச ஒரு ஊறுகாவையும் வச்சாங்க. அது அவங்களுக்கு நிறைய பணத்தை சம்பாரிச்சு கொடுத்தது. அதனால மாமியாரும் மருமகளும் அப்ப வரைக்கும் தொட்டது எல்லாத்தையும் நஷ்டமாவே பண்ணிக்கிட்டு இருந்த நிலைமை மாறி இப்ப எல்லாத்தையும் லாபமாக்குனாங்க. பிரசாத்துக்கும் ரமேஷுக்கும் இது சந்தோஷத்தை கொடுத்தது. இது இன்னைக்கு ஸ்டோரி, ஏழை மருமகளின் டொமேட்டோ தோசை. இதே மாதிரி இன்னொரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன்.